தமிழ் நண்பா, இன்றைக்கி எங்கள் வீட்டில் பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸ்டார்ட் பண்ண போகிறோம். Ready, start now. பார்த்துக்கோங்க, இது எத்தனை கிராமு? 200 கிராமு பன்னீர் பட்டர் மசாலா. இந்த பாருங்கள், மில்க் மிஸ்ட் பிராண்டு. Tomato, onion. முதல்ல ஆயில் விட்டு லைட்டாக சால்ட்டு, கஸ்தூரி மஞ்சள்,
வெந்தயத்தை ஊற வச்சிருக்காங்க.
கஸ்தூரி மெட்டிப்பா, ஆக்டர் கஸ்தூரி இல்லை, அவங்க மெட்டி. நெக்ஸ்ட்டு தக்காளி, புதினா, கொத்தமல்லி, நாட்டு தக்காளிப்பா. நல்லா வதக்கணுங்க, ஏன்னா இதை அரைக்கணும், அதுக்காக நல்லா வதக்கிடுங்க. பச்சை வாடை போகிற அளவுக்கு என்ன ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு, இந்த தக்காளி தான் வதங்கிட்டு இருக்கு. இதான் 3 நிமிஷத்துக்கிட்ட அப்படியே டொமேட்டோ வதங்குது பாருங்கள். நல்லா பார்த்துக்குங்க, அப்படி வதங்கி வரணும். நல்லா வதங்கிட்டு இருக்கு. இன்னும் வதங்கணுங்க. அரைக்க போகிறோம். நம்ம மிக்சர் கிரைண்டரில் ட்ரை பண்ணி போட்டுட்ருக்கோம் பாருங்கள். மறுபடியும் கொஞ்சோண்டு ஆயில் விட்டுக்கோங்க. கொஞ்சம் பட்டை சோம்பு கிராம்பு ஈரத்தில் ஒட்டிக்கிச்சுங்க. ஒரே நிமிஷம். இப்போ நம்ம ரெடி பண்ண அந்த மிக்சிங்கை பட்டை சோம்பு கிராம்பு மூலமாக வதக்குறோம். பாருங்கள், தெரியுதா? எப்படி அப்படியே நல்லா கொதிக்க விடணும். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அரைச்சி ரெடியாக இருக்குது. இதை நம்ம அதோட ஆட் பண்ணுறோம். இதையும் வந்து அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்க விடணுங்க.
ஃபஸ்ட்டு கொஞ்சம் மஞ்சப்பொடி, கொஞ்சம் மல்லிப்பொடி, பட்டை சோம்பு ஏலக்காய் அரைச்சி வறுத்து அரைச்ச பொடி, இது மிளகா பொடி. இந்த பொடிகள் எல்லாமே எங்கள் வீட்டில் நாங்களே ப்ரிப்பேர் பண்ணுறதுங்க. வெளியில் காசுக்கு வாங்க மாட்டோம். மெட்டீரியல் வாங்கிட்டு வந்து நாங்களே ப்ரிப்பேர் பண்ணுவோம். அதனால் குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவையான அளவு உப்பு நல்லா மிங்கிள் பண்ணிக்கிட்டு ஸ்மெல்லு அந்த பச்சை வாடை போகும் இல்லையா, உங்களுக்கு தெரியுமில்ல, அது போகிற அளவுக்கு கிரேவி பாருங்கள், தெரியுதுங்களா எப்படி இருக்குது பாருங்கள், தள்ளமா தள்ள தள்ளன்னு. பன்னீரை அடுத்து கட் பண்ணணும். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கோங்க. குழந்தைகள்லாம் வந்து சாப்பிட்ணும்ல. இதுவே வேகும்போது கொஞ்சம் பருமனாகும். 200 கிராமுங்க அது. பன்னீர் பார்த்துக்கோங்க, கட் பண்ணிட்டேன். இங்கே குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இப்போ பன்னீரை ஆட் பண்ணுறோம். பார்த்துக்கோங்க, நல்லா தள்ளி தள்ளி குழம்புல மிங்கிள் ஆகணும். பார்த்துக்கோங்க. இதில் ஹோட்டலில் வந்து இந்த கேப்சிகானு, இந்த ஸ்வீட்டுக்காக வந்து இந்த டொமேட்டோ சாஸ்லாம் ஆட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் அதெல்லாம் பண்ண மாட்டோம். ஒரு நான்வெஜ் கிரேவி மாதிரி டேஸ்ட்டில் செய்வாங்க நம்ம வீட்டில். இதை பார்த்தீங்களா, தெரியுதுங்களா? ஆமாம், அது வேணுமுன்னாங்கிறவங்க சில நேரம் அந்த கேப்சிகானு அந்த இதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறாங்க. ஒரு 3 to 4 whistle நல்லா வேக விடணுங்க. ரெடி ஆயிடுச்சு தலைவா, பார்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து கஸ்தூரிக்கு மெட்டி போடணுமா பாருங்கள். இந்த கஸ்தூரிக்கு மெட்டி போடுறாங்க பாரு. இதுக்கு பேர் கஸ்தூரி மேத்தி. ரொம்ப குளிர்ச்சியாக. நான் சும்மா எப்படி இருக்கு? பன்னீர் பட்டர் மசாலா கிரேவி. நண்பர்களே, SPK families 001, please support my channel. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.